தேர்தல் வருகிற வரையில் எந்த கூட்டணியும் உறுதியானதில்லை. இதை என் நீண்டகால அரசியல் அனுபவத்தில் நான் அறிந்து வைத்திருக்கிறேன். ஒரு நோக்கம் கருதித்தான் இவர்கள் கூட்டணியில் இடம்பெறுகிறார்களே தவிர, இதில் மக்கள் நலனை மையப்படுத்தி இவர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்குவதோ அந்த கூட்டணியில் இடம்பெறுவதோ நிச்சயமாக இல்லை. மேலுக்கு அவர்கள் அப்படி சொல்லுவார்கள், பாசிச எதிர்ப்புக்காக, இந்துத்துவ எதிர்ப்புக்காக நாங்கள் இங்கே திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம் என்று. பாசிசத்தை நீங்கள் எதிர்க்கலாம், உங்களோடு சேர்ந்து நானும் எதிர்ப்பேன். இந்துத்துவாவை நீங்கள் எதிர்க்கலாம், உங்களோடு சேர்ந்து நானும் இந்துத்துவாவை எதிர்ப்பேன். ஆனால் நான் புரிந்து வைத்திருக்கிற இந்துத்துவா என்பது வேறு, நீங்கள் அறியாமையில் சிக்கி நீங்கள் அறிந்து வைத்திருக்கின்ற இந்துத்துவா என்பது வேறு.